Hi செல்லக்குட்டீஸ், welcome to the channel Bundle of Tales. கதையோட பேரு The Lost Friends and the Mysterious Forest. ஆர்கியாலஜிஸ்டான Cedric, Roma, Helen, Peter, Varsha அஞ்சு பேரும் ஒரு காட்டுக்குள்ள ஆராய்ச்சிக்காக போறாங்க. அந்த காட்டுக்குள்ள இருக்கிற விஷயங்கள் ரொம்ப அழகா இருந்தாலும் அதுக்கு பின்னாடி பல மர்மங்களும் ரகசியங்களும் ஒளிஞ்சிருக்கு. ஆனா இங்க இருக்கிற ஆபத்தை பத்தி அந்த அஞ்சு பேருக்கும் எதுவும் தெரியல. அவங்க அந்த காட்டுக்குள்ள ரொம்ப தூரம் பயணம் பண்ணி தங்களோட ஆராய்ச்சிய பண்ண அப்போதான் பீட்டர் ஒரு இடத்த ஆச்சரியமா பார்த்தான். ஹே, எல்லாரும் இங்க வந்து பாருங்க, கமான் காய்ஸ் அப்படின்னு சொல்லி அவன் மத்த நாலு பேரையும் அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போக அங்க இருந்த அந்த மர்மமான பாழடைஞ்ச அரண்மனைய பார்த்ததும் எல்லாருக்குமே அதிர்ச்சியா இருந்துச்சு. இந்த காட்டுக்குள்ள இப்படி ஒரு மாளிகைய அவங்க யாரும் சுத்தமா எதிர்பார்க்கல. ஒரு ஆர்வத்துல அஞ்சு பேரும் அந்த மாளிகைக்குள்ள போக அடுத்த நிமிஷமே அந்த மாளிகையோட பெரிய கதவுகள் ரெண்டும் தானாவே மூடிருச்சு. அஞ்சு பேரும் பதட்டமா திரும்பி பார்க்க அவங்களோட கண்ணு முன்னாடியே அந்த மாளிகையோட கதவுகள் காணாம போயிருச்சு. இது எப்படி காணாம போகும், இப்போ எப்படி நாம இங்க இருந்து வெளியில போறது அப்படின்னு செட்ரிக் பதட்டமா கேட்க மத்த நாலு பேருக்கும் அதே பயமும் பதட்டமும் தான். அந்த அரண்மனையோட பெரிய ஹால்ல நின்னுக்கிட்டு சுத்தி இருக்கிற விஷயங்களை அவங்க பயத்தோட பார்த்தாங்க. அங்க இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு யாருக்கும் தெரியல. அப்பதான் அவங்க இருந்த இடத்துல இருந்து கொஞ்ச தூரம் தள்ளி இருந்த ஒரு அறையில இருந்து வினோதமா ஏதேதோ சத்தங்கள் கேட்டுச்சு. உடனே அஞ்சு பேரும் அந்த அறையை நோக்கி மெல்ல போய் உள்ள எட்டி பார்க்க அங்க யாருமே இல்ல. ஆனா அந்த அறைக்குள்ள இருந்த ஒரு பாழடைஞ்ச கட்டில் மேல ஒரு டயரி இருந்துச்சு. ஹெலன் வேகமா போய் அந்த டயரி எடுத்து திறந்து பார்த்தா. அவங்க எதிர்பார்த்த மாதிரி உள்ள எதுவுமே இல்ல. வீணா இங்க வந்து மாட்டிக்கிட்டோம், கண்டிப்பா நாம எல்லாரும் சாகத்தான் போறோம் அப்படின்னு வருஷா பயத்துல அழ ஆரம்பிக்க திடீர்னு அறைக்கு வெளிய யாரோ பேசுற குரல் சத்தம் கேட்டுச்சு. ஆனா அப்பவும் அவங்கள சுத்தி யாருமே இல்ல. எதிர்ச்சியா திரும்பின பீட்டர் அப்போதான் ரோமாவை தேட ஆரம்பிச்சான். அந்த இடத்துல நாலு பேர் தான் இருந்தாங்களே தவிர ரோமா எங்கேயும் இல்ல. ரோமா ரோமா அப்படின்னு கத்திக்கிட்டே அவனுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு பயத்துல அந்த நாலு பேரும் பதட்டமா இருக்க செட்ரிக், வருஷா, பீட்டர் இவங்க மூணு பேர் கண்ணு முன்னாடியே ஒரு பயங்கரமான கருப்பு உருவம் ஹெலனை இழுத்துட்டு போச்சு. அவ பயந்து போய் காப்பாத்துங்கன்னு கத்த இந்த மூணு பேருக்கும் நிஜமாவே என்ன பண்றதுன்னு தெரியல. ரொம்ப பயந்து போயிருந்தாங்க. அப்போதான் இந்த அரண்மனைக்குள்ள வந்தது எவ்வளவு பெரிய தப்புன்னு இவங்களுக்கு புரிஞ்சது.
தன்னோட ரெண்டு நண்பர்களை இழந்த வேதனையில அழுதுட்டு இருந்தவங்க இப்போ ஒரு முடிவெடுத்து அந்த அரண்மனையை விட்டு வெளியே போறதுக்கான வழிய தேட ஆரம்பிச்சாங்க. இந்த அரண்மனைக்கு பின்னாடி கண்டிப்பா ஏதோ ஒரு ரகசியம் இருக்கு, அதை நாம கண்டுபிடிச்சாலே இங்க இருந்து வெளியில போகலாம் அப்படின்னு சொல்லி தங்களுக்குள்ள ஒரு திட்டத்தை போட்டு மூணு பேரும் அந்த அரண்மனையில இருக்கிற ஒவ்வொரு இடத்துலயும் தேட ஆரம்பிச்சாங்க. அந்த நேரம் தான் வருஷாக்கு ஒரு பழைய புத்தகம் கையில கிடைச்சது. அவ அந்த புத்தகத்தை திறந்து பார்க்க அது இந்த அரண்மனையை பத்தின புத்தகம் தான். அந்த மர்மமான அரண்மனை ஒவ்வொரு பௌர்ணமிக்கு மட்டும்தான் மத்தவங்களோட கண்ணுக்கு தெரியற மாதிரி தோன்றும். அதுவும் சூரியன் உதிக்கிற வரைக்கும் தான் இருக்கும். ஒருவேளை யாராச்சும் அந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ள அந்த அரண்மனைக்குள்ள போனாங்கன்னா உள்ள இருக்கிற அந்த பயங்கரமான ஆத்மா அவங்கள கொன்னுரும். அதிர்ஷ்டவசமா அந்த ஆத்மா கிட்ட இருந்து தப்பிச்சாலும் சூரியன் உதிக்கிறதுக்குள்ள அவங்க உள்ள இருந்து வெளியில வரலன்னா அந்த அரண்மனையோட சேர்ந்து அவங்களும் மறைஞ்சு போயிருவாங்க. இதுக்கு ஒரே வழி, சூரியன் உதிக்கிறதுக்குள்ள அரண்மனையோட கிழக்கு திசையில இருக்கிற நீல நிற வைரக்கல்ல கண்டுபிடிச்சீங்கன்னா உங்களுக்கான வழி தானாவே கிடைக்கும் அப்படின்னு அந்த புத்தகத்துல இருக்க அதை பார்த்தவங்களுக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு. உடனே மூணு பேரும் அரண்மனையோட கிழக்கு திசையில இருக்கிற அறைகளுக்கு போய் அந்த நீல நிற வைரக்கல்ல தேட ஆரம்பிக்க பீட்டர் கத்துற சத்தம் வருஷாக்கும் செட்ரிக்கும் கேட்டுச்சு. ரெண்டு பேரும் பயத்தோட அவனை தேடி போக நிலம் முழுக்க ரத்தமா இருந்துச்சு. ஆனா பீட்டர் எங்கேயுமே இல்ல. செட்ரிக்கும் வருஷாக்கும் பயம் உச்ச கட்டத்துல இருந்துச்சு. அப்பதான் அந்த அறையில உள்ள விளக்கு பிரகாசமா எரியறத செட்ரிக் கவனிச்சான். அவன் அது பக்கத்துல போய் பார்க்க அந்த விளக்குக்குள்ளதான் அந்த நீல நிற வைரக்கல் இருந்துச்சு. அந்த கல்ல அவன் கையில எடுத்ததுமே அந்த அரண்மனையில இருக்கிற ஆத்மா பயங்கரமா கத்திக்கிட்டு அவங்கள நோக்கி வர உடனே ரெண்டு பேரும் வேகமா ஓட ஆரம்பிச்சாங்க. அதுக்கு மேல தப்பிக்க வழி இல்லாம அவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல போய் நிக்க அப்பதான் அந்த கல்லுல இருந்து வந்த வெளிச்சத்தோட சக்தியால மறைஞ்ச கதவுகள் ரெண்டும் மறுபடியும் அவங்களோட கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சுச்சு. அந்த ஆத்மா அவங்கள நெருங்குறதுக்குள்ள ரெண்டு பேரும் அந்த கதவு வழியா வெளியில வந்துட்டாங்க. அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே சூரியனை முதிக்க அந்த அரண்மனை மறைஞ்சு போயிருச்சு. கூடவே செட்ரிக் கையில இருந்த அந்த மர்மமான வைரக்கல்லும் காணாம போயிருச்சு. அவ்வளவுதான் செல்லக்குட்டீஸ், இன்னைக்கான கதை முடிஞ்சிருச்சு. நான் மறுபடியும் உங்களுக்காக ஒரு புது கதையோட வரேன். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் செல்லக்குட்டீஸ்.